அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்த பூதகால ஸ்ரீவர்தமானமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீவர்தான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீவர்தமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் பீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீவர்தமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்ய பூதகால ஸ்ரீவர்தான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகி ஷண்ட பச்சிம அசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீவர்தமானமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிம அசலமேரு ஹைராவதேத்த பூதகால ஸ்ரீவர்தன தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரிம் தாதகி சண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்த பூதகால ஸ்ரீவர்தமானமான தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரிம் தாகீ சண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்தூத கால श्रीवर्धमानतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः